Tamil டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க. ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் உடல் உபாதைகளுக்கு உடனடியாக பலன் தரும் ஒரு நிமிட குறிப்புகள். நம்ம சந்தோஷமா வாழ்றதுக்கு நம்மளுடைய உடம்பு ஆரோக்கியம் ரொம்பவே முக்கியங்க. நமது உடம்புல பல விதமான அற்புதங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த ஒன்று. சில நேரங்கள்ல நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளுடைய உடம்புல அற்புதத்தை நிகழ்த்திடும். இது நம்ம சாப்பிட்ற மாத்திரைகளை விட நல்லாவே வேலை செய்யும். ஏன் நம்ம உடல் நலம் பாதிக்கப்பட்டா கூட எப்போதும் மாத்திரைகளை எடுக்கிறத விட வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு அதை சரி பண்ணிட்டு இருக்கிறது கூட உண்டு இல்லையா? இதனால மாத்திரைகளுடைய எண்ணிக்கையும் குறையும். ஒரு உதாரணமா வச்சுக்கோங்க, நீங்க ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கீங்க. ஒரு நிழல் வாய்ந்த பசுமையான மரத்தடியில அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார்ந்தா போதும், உங்க மன அழுத்தம் காணாம அப்படியே போயிடும். இதுக்கு காரணம் என்ன? அந்த பசுமையான இலைகளால உங்க மனசுல ஏற்படக்கூடிய நேர்மறை எண்ணங்கள், நல்ல காற்று, குளிர்ந்த சூரிய ஒளி இவைகள் தாங்க காரணம். அதனால தான் இந்த மாதிரி சில ட்ரிக்ஸுகள் உங்க உடலை ஆரோக்கியமா வச்சுக்க உதவுது. அப்படிப்பட்ட ட்ரிக்ஸுகளை பத்தி இப்ப பார்க்கலாம். ட்ரிக் ஒன், உங்களுக்கு மூக்கடைப்பு இருந்துச்சுன்னா வெங்காயத்தை ரெண்டு துண்டா கட் பண்ணிக்கோங்க. உங்க பில்லோல ரெண்டு பக்கமும் வச்சு தூங்குங்க. காலையில எழுந்து பார்த்தீங்கன்னா உங்க மூக்கடைப்பு காணாம போயிடும். ட்ரிக் டூ, கொசு கடிச்ச இடம் அப்படியே பயங்கரமா அடிக்கும். அப்போ இந்த ட்ரிக்கை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. கொசு கடிச்ச இடத்துல சில துளிகள் டியோட்ரண்ட் ஸ்ப்ரேய போட்டீங்கன்னா போதும், அரிப்பு நின்று போயிடும். ட்ரிக் த்ரீ, என்னங்க என்ன பண்ணாலும் தூக்கம் வர மாட்டேங்குதா? ரொம்ப அவஸ்தைப்படுறீங்களா? இருக்கவே இருக்கு குளிர்ந்த நீர் குளியல். ஆமாங்க, நீங்க தினமும் தூங்குறதுக்கு முன்னாடி நல்ல சில்லுன்னு இருக்க தண்ணியில குளிச்சுட்டு படுங்க. உங்க உடலுடைய வெப்பநிலை குறைஞ்சு அசந்து தூங்குவீங்க. இந்த ட்ரிக் உங்க மன அழுத்தத்தை குறைக்கும், இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கும். ட்ரிக் ஃபோர், கட்டுப்படுத்த முடியாம கண்ணீர் வருதா? உங்க கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க இந்த ட்ரிக் நல்ல யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்க கண்ணை நல்லா திறந்து வச்சு இமைக்கிறத சில நிமிஷங்கள் நிறுத்தி வைங்க. கண்ணீர் வருவது நின்றுவிடும்.
T V dot com.
Trick five, alcohol குடிச்சதுக்கு அப்புறமா பயங்கரமான தலைவலி வருதா? உடனே ஒரு பாத்திரத்துல நிறைய ஐஸ் கட்டியையும் நல்ல சில்லுன்னு இருக்க தண்ணியும் ஊற்றி அதுல கையை கொஞ்ச நேரம் வச்சு இருந்தாலே உங்க தலைவலி பறந்து போயிடும்.
ட்ரிக் சிக்ஸ், இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நிறைய விஷயங்கள் படிக்கிறதுக்கு இருக்கும். அப்படி படிச்சது எல்லாம் மறந்து போகுதா? இதாங்க உங்களுக்கான ஒரு ட்ரிக். ஸ்டூடெண்ட்ஸ் தங்களுடைய புதிய பாடங்கள், புரியாத பாடங்கள் இதெல்லாம் காலையில் எந்திரிச்சு படிக்கிறதோட நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அதை ஒரு தடவை ஞாபகப்படுத்தி போட்டீங்கன்னா உங்க மூளையில அப்படியே பதிஞ்சிரும். எனவே எப்போதும் மறக்காது. ட்ரிக் செவன், காலையில எந்திரிச்சோன்னே தூக்க கலக்கம் போகாம சோம்பேறியா இருக்கா? அப்போ இதை ட்ரை பண்ணுங்க. உங்க வலது காலை மட்டும் தரையில வச்சு பாதம் தரையை தொடணும். அப்படி செஞ்சீங்கன்னா உங்க மூளை சுறுசுறுப்பா மாறி தூக்கம் போயிடும். ட்ரிக் எயிட், உங்களுக்கு அவசரமா சிறுநீர் கழிக்க வருதா? அந்த சமயத்துல காதல் இன்டர்கோர்ஸ் உணர்வுகளை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா அழுத்தம் குறைஞ்சு சிறுநீர் கழிக்கிற உணர்வு மாறி போயிடும். பிறகு பக்கத்துல இருக்கக்கூடிய வாஷ்ரூமை தேடி போங்க. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.